வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். தெய்வீக நினைவே நம்மை திருத்தும். உண்மையை சொன்னால் உயர்வு வரும். தன்னை உணர்ந்தால் தகைமை வரும். மென்மையில் நின்றால் மேன்மை வரும். புன்னகை பூத்தால் புரிதல் வரும். தென்புலத்தான் அருளே தீர்க்கம் தரும். திவ்ய தேசமாம் தீன்சுவை தரும். திக்கெட்டும் நிறைந்த புகழைத் தரும். தினம் தொழ முக்தி மோட்சம் தருமே. வாழ்க வளமுடன். உண்மைக்கு ஒரு வழி, பொய்மைக்கு பல வழி என்று பார்க்கிறோம். உண்மைக்கு ஒரு வழி என்று சொல்லும்போது அது தெய்வீகம். உண்மை பொருளாக இருப்பதுதான் இறைவன் என்று நாம் அதை உணரும்போது உயர்வு வரும். தன்னை உணர்ந்தால் தகைமை வரும். தன்னை உணர தனக்கொரு கேடில்லை, தன்னை உணராமல் தானே கெடுகிறான் மனிதன் என்பதை சிந்திக்கும்போது, தான் யார் என்று உணரும்போது அந்த இறைவனே தன்மாற்ற சரித்திரமாக அனைத்துமாகவும் நாமாகவும் வந்திருக்கிறோம் என்று உணர்ந்தபோது நமக்குள் அந்த தகைமை அனைவரையும் அனுசரித்து செய்யும். அனைத்துமே இறை சொரூபமாக நமக்கு தோன்றுவதாக நம்மை மாற்றும். மென்மையில் நின்றால் மேன்மை தரும். மென்மையில் யாரெல்லாம் வாழ்க்கையில் பயணிக்கிறார்களோ அவர்கள் மேன்மை அடைகிறார்கள். புன்னகை பூத்தால் புரிதல் வரும். புன்னகையாக எப்போதும் நாம் இருந்து கொண்டிருந்தால் நமக்கு பூரிப்பு தான் நம் மனதில் இருந்து கொண்டிருக்கும். அது அனைவரையும் புரிந்து கொள்ளும் அந்த புரிதலை நமக்கு தரும். தென்புலத்தான் அருளே தீர்க்கம் தரும். தென்புலத்தான் என்று சொன்னால் அகத்தவம் செய்து கொண்டிருப்பவர் என்று பொருள். அகத்தவத்தில் நாம் ஆழ்ந்து செல்ல செல்ல அந்த இறையருளே நமக்கு தீர்க்கமாக உள் உணர்வாக இன்டியூஷனாக மாறிவிடும். திவ்ய தேசமாம் தீன் சுவை தரும். அனைத்து தேசமும் பிரபஞ்சம் முழுவதும் அந்த ஆற்றலை நமக்கு ஆனந்தமாக, பேரானந்தமாக, பேரின்ப களிப்பாக, பேரின்ப ஊற்றாக நமக்கு அனைத்து சுவைகளையும் நமக்கு அருளிக்கொண்டிருக்கும். திக்கட்டும் நிறைந்த புகழைத் தரும். நம்மை உயர் புகழ் என்று குரு கூறும் அந்த உயர் புகழை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். உயர் புகழ் என்பது ஒரு ஆன்மா உள்ள அமைதியின்மையாலும் உடலாலும் துன்பப்பட்டால் நாம் சென்று அதற்கு உதவி செய்தால் அந்த ஆன்மா உடலாலும் உள்ளத்தாலும் மேம்பாடு அடையும் போது நம்மை அது வாழ்த்துவதற்காக எத்தனிக்கும். அந்த வாழ்த்துதல் தரும் அந்த புகழ்தான் நமக்கு உயர் புகழாக அமையும் என்று குரு கூறியிருப்பதை உயர் புகழ் எது என்பதை தெரிந்து கொண்டபோது திக்கெட்டும் நிறைந்து அந்த புகழ் சென்று நமக்கு உயர் புகழாக அமையும். இதைத்தான் கீர்த்தி என்று சொல்கிறார்கள். தினம் தொழ முக்தி மோட்சம் தருமே. தினம் தொழ உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் மாறும் கரைந்துவோம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறும் குருவை நாம் பின்பற்றும் போது, அவர் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகளை தினமும் நாம் செய்யும் போது நமக்கு முக்தி, மோட்சம், வீடு பேறு, சமாதி நிலை என்று அளப்பரியதாக அந்த சாயிச்ச நிலையை நாம் நம்முடைய ஆன்மா எய்துவதாக அது நமக்கு அமையும் என்பதை தினம் தொழ முக்தி மோட்சம் தருமே என்று வந்திருக்கிறது. இந்த பாடலை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதற்கு வழிகோலிய நமது குருமகானுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.